மார்க்கெட்டிங் துறையில் 2018இல் உதயமானது. இவர்கள் நிகழ்த்தப் போகும் வரலாற்று சாதனைக்கு பக்க பலமாய், தோள் கொடுக்கும் தோழனாய், ஆணையை ஏற்று செயல்படுத்தும் போர் படையாய் 12 அழகிய உறவுகள் இவர்களின் கரம் பற்றி வெற்றி பயணத்தை தொடங்கினர். கடமையைக் கண்டு கலங்காமலிருந்தால் கடலையும் கடுகினில் புகுத்திவிடலாம். துணிவு ஒன்று துணையிருந்தால் எவரெஸ்டும் தொட்டுவிடும் உயரம்தான். ஆம், இந்த 5 வருட காலத்தில் இவர்கள் தன்னம்பிக்கை மட்டுமே துணையாகக் கொண்டு மிகப்பெரிய இந்த இமாலய சாதனையை நிகழ்த்தியுள்ளனர். இனி அவர்கள் தொட்டது துலங்கும், நட்ட விதை முளைக்கும், தரணியில் இவர்கள் பெயர் என்றும் நிலைத்திருக்கும். இனி உங்கள் கனவுகளை நினைவாக்கும் இவர்களது பயணம் என்றும் தொடரும்.